ஒரு தேசத்தில் மிகச்சிறந்த ராஜா ஆளுகை செய்து வந்தார். அவருடைய செல்வ செழிப்பில் ஒன்றும் குறைவில்லாதிருந்தது. தங்க சுரங்கத்தை வைத்திருப்பவர் போலிருந்தார். மக்களும் அவரை வாழ்த்துவதில் தவறுவதில்லை. அவர் மக்களை சந்திப்பதில், மக்கள் குறைகளை தீர்ப்பதில் மிகவும் ஆர்வம் காட்டினார். அந்த வருடத்தில் அவருக்கு பிறந்த நாள் வந்தது. அவர் அரண்மனையில் கோலாகலமாக கொண்டாட ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஏழை செல்வந்தர்கள் என்று பாராமல் ஆயத்தம் செய்தார். அரண்மனையில் கொண்டாடிய பின்பு அனைவருக்கும் சமமான பலவகை விருந்து உணவுகள் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் வந்திருந்த ஒவ்வொருவருக்கும் தங்கப் பரிசுகளையும் அள்ளி வழங்கினார். அப்பொழுது அந்த கூட்டத்தில் ஒரு ஏழை விவசாயிக்கு நீண்ட நாட்கள் ஆசை, ராஜாவுடன் தன் வீட்டில் உணவு அருந்த வேண்டும் என்று. அவனுக்கு அந்த ராஜா பரிசை வழங்கும் போது வாங்காமல் மறுதலித்தான். அந்த ராஜா ஆச்சரியத்துடன் ஏன் என்று கேட்டார். அப்பொழுது அந்த ஏழை தன் ஆசையை சொன்னார். உடனே அந்த ராஜா அவனுடைய விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு இந்த ஆண்டின் முடிவிற்குள் நான் வருகிறேன் என்று வாக்களித்தார். உடனே அமைச்சர்களுக்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி அவர்கள் அந்த குடிசை வீட்டை மாளிகையாக மாற்றி ராஜா வருவதற்கு ஏற்றாற்போல் செய்தார்கள். அந்த ராஜாவும் வந்தார். ஏழை மனிதரோடு உணவருந்தினார். அவனுடைய தரம் உயர்த்தப்பட்டது. நம்முடைய விண்ணப்பம் வேண்டுதல் நடக்க இயலாத ஆசையையும் நடக்க பண்ணும். ஆனால் ராஜாவிடமோ ஒருமுறை அந்த ஏழை ஆசையைச் சொல்லி பெற்றுக்கொண்டேன். நமக்கு ஒரு ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா இயேசு ராஜா இருக்கிறார். அவரிடம் உங்கள் விண்ணப்பத்தை தெரிவியுங்கள். நல்ல ஈவு உங்களுக்கு வெளிச்சத்தின் பிதாவினிடத்தில் வரும். நீங்கள் ஆசையோடு இயேசுவை கூப்பிடுங்கள். மறக்காமல் ஜீசஸ் வித் சேனலை Subscribe செய்யவும்.